Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் இருக்குது. இது வந்து பத்மநாப சாமி கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ். இது வந்து நீங்கள் ஆட்டோக்காரவங்களை சொன்னீங்கன்னா அவங்களே வந்து ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ரொம்ப வந்து கேரளாவில் வந்து ஆட்டோ சார்ஜஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ணுறாங்க. கோயில் வந்து நல்லா நேட்டிவாக சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலோட டைமிங் வந்து காலையில் 5 to 12:30 வரைக்கும் ஓப்பன் பண்ணுறாங்க. ஈவினிங் 5 to 8 வரைக்கும். 8:30க்கு மேலே வந்து அங்கே இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி வந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் வந்து நாங்கள் பார்க்கல கண்ணார. நாங்கள் போய் சாமி கும்பிட போயிருந்தோம். ஸோ அங்கே கல்யாணம்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. நல்லா ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்துச்சு. கோயில் நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சாமி வந்து ரொம்ப அழகாக ஃபுல்லாக வந்து கோல்டுலேயே ரெடி பண்ண மாதிரி பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நல்லா நின்று அமைதியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து ஒரு 3 பிளேஸ்க்கு வந்து ஆட்டோக்காரங்க வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பகவதி அம்மன் கோயிலை வந்து எக்ஸ்ட்ரா நாங்களே வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த 3 பிளேஸுக்கும் 4 பிளேஸுக்கும் போகிறதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆட்டோக்காரங்க 600 தான் சார்ஜ் பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். நான் அது என்னென்ன பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லாங் வீடியோ இன்னொரு வீடியோ போடும்போது நான் ஃபுல்லாக சொல்கிறேன். Thank you for வாட்சிங்.